Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அண்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஆர்டினரி பூரி மாதிரி இல்லாமல் ஒரு கொத்தமல்லி இலைகள், மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து கொத்தமல்லி இலைகளை வச்சு நம்ம இன்றைக்கி பூரி செய்ய போகிறோம். ஸோ இதனுடைய பேர், நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த ரெசிபி பேர் வந்து கொத்தமல்லி பூரி. கொத்தமல்லி பூரி. ஸோ இதற்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஒரு கட்டு கொத்தமல்லி தலைகள், அதனுடைய காம்பு வேர்களை நீக்கிட்டு இலைகளை மட்டும் எடுத்து நல்லா அலசி, அதாவது வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பளவு கோதுமை மாவு, அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு தண்ணீர், அப்புறம் பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய், பூண்டு பற்கள் சிறிதளவு, சோம்பு அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, இஞ்சி தேவையான அளவு, அப்புறம் ரவை ஒரு 2 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நாம் இன்றைக்கி செய்யக்கூடிய கொத்தமல்லி பூரி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான கொத்தமல்லி பூரி செய்யலாம். கொத்தமல்லி பூரி இறுதியில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதனுடைய கலர் டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதை லாஸ்ட்டில் பார்க்கலாம். வாங்க இதனுடைய செய்முறைகளை பார்க்கலாம். கொத்தமல்லி பூரி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டேன். அது செய்முறையை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதனுடைய நிறை குறைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக எழுதி அனுப்பலாம். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோஸ்க்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறைகள் இருந்துச்சுன்னா அதை சரி செஞ்சுவேன், நிறைவுகள் இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக நான் அடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். வாங்க கொத்தமல்லி பூரி எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி செய்கிறதுக்கான, அதாவது கொத்தமல்லி பூரி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். இப்போ வந்து ப்ராசஸ், அது செய்முறையை பார்க்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணுறது, அதாவது அரைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸை இப்போ இதில் போட்டுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கட்டு கொத்தமல்லி காம்பு அதனுடைய வேர் இதெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்திங்கன்னா நம்ம நிறைய இன்க்ரீடியன்ஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக இது உள்ள இப்போ போட்டுக்கலாம். ஸோ பூண்டு பற்கள், அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி, அதற்கடுத்தது சோம்பு, அப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இப்போ இதோட போட்டுக்கலாம். நான் இன்க்ரீடியன்ஸ் சொல்லும் பொழுது பூண்டு அதில் இல்லை, நீங்கள் பூண்டையும் சேர்த்துக்கணும் நண்பர்களே.
அதில் பூண்டு வைக்கலை. பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அந்த இஞ்சியும் பூண்டும் சேர்ந்துச்சுன்னா நல்ல இன்னொரு டேஸ்ட்டு கொடுக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் உப்பையும் இதோட நம்ம போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த உப்பு எல்லாத்துலேயும் சாந்துரும் இல்லையா, கலந்துருக்கும். அதனால தான் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். கல்லுப்பு இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. நான் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். இதை அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக தான் நம்ம அந்த கொத்தமல்லி பூரி செய்கிறதுக்கு மெயின் ப்ராசஸ் நம்ம உள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம அந்த மிக்சியில் போட்டு அதெல்லாம் கிரைண்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நாம் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். கொத்தமல்லி பூரி செய்கிறதுக்கு அந்த டவ் ரெடி பண்ண போகிறோம், மாவு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா எல்லா இன்க்ரீடியன்ஸையும், அதை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு ரவை எடுத்திருந்தோம்ல, அந்த கிறிஸ்பினஸ்க்காக அதையுமே இதோட சேர்த்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம சேர்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாம் அந்த கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த ஜூஸி இருக்குல்ல, அதை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதை நம்ம என்ன செய்யணும்னா வடிகட்டிடணும். வடிகட்டினா தான் அது வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வடிகட்டிக்கலாம் நண்பர்களே. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்படியே போட்டிங்கன்னா பூரி நமக்கு உப்பி வரும் பொழுது ஓட்டைகள் விழுந்துடும், ஹோல்ஸு. அதனால் நல்லா வடிகட்டி எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக மென்மையாக இருக்கும். ஸோ இப்போ இதை வடிகட்டிட்டு இப்போ நாம் வடிகட்டினதுக்கு அப்புறம் இதை நம்ம அந்த மாவு, இந்த இன்க்ரீடியன்ஸு, ஜூஸி அது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி பெசரி விட்டுக்குவோம். அது பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து அப்படியே க்ரீன் கலராக மாறிடும். ஸோ அப்புறம் நம்ம பூரி தேய்ச்சி போட்டு எடுக்க வேண்டியதான். சூப்பரான ஒரு க்ரீன் கலர் பூரி நமக்கு கிடைக்கும். இப்போ அதை நாம் இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். எல்லா ஃபில்டர் ஆனதுக்கப்புறம், எல்லா அந்த ஜூஸையும் கீழே இறங்கினதுக்கப்புறம் நம்ம இதை பெசரி விடலாம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டவ் ரெடி ஆயிடுச்சு. அதாவது அந்த மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம் மிக்சிங் பவுலில். நம்ம அந்த மிக்சியில் கிரைண்ட் பண்ண அந்த இதையும் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றுனதையும் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோதுமை மாவு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பெசரணும் இல்லையா, அது பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் டவ்வாக நமக்கு கிடச்சிருக்கு. இதை இனிமேல் நாம் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து அதை அப்படியே நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி நம்ம பூரி போடலாம். சின்ன சின்ன பீசஸாகவே நம்ம தேய்ச்சிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே சேர்க்கலை. கொத்தமல்லி நம்ம அது ஒன்று மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் ஃப்ளேவருக்காக நம்ம எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், அழகாக க்ரீன் கலராக வந்திருக்கு. ஸோ இதை நம்ம இப்படியே நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் பொழுது நல்லா க்ரீன் கலராக ஒரு பூரி நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து கொத்தமல்லி நம்ம பூரி இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். வாங்க, இதுக்கு அடுத்த ப்ராசஸ் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டோம். அந்த பெரிய டவ்வாக இருந்ததை இதில் வந்து மொத்தம் ஒரு 11 உருண்டைகள் இருக்குது. நமக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து ஃபேமிலியில் நிறைய பேர் இருந்தால் நிறையா உருண்டைகள் நம்ம செஞ்சுக்கலாம். அது வந்து குவாலிட்டி குவான்டிட்டி வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்தது, நம்ம செய்கிறத பொறுத்தது. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து வச்சு தேய்க்க போகிறோம். ஸோ அதாவது சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, பூரி கட்டை, சப்பாத்தி கட்டை, அதை நம்ம இப்போ எடுத்திருக்கோம். ஸோ அதில் வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தேய்க்கலாம். ஸோ ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் திக்னஸாகவே தேய்ச்சிக்கலாம். ஸோ அப்படியே திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு நாம் தேய்ச்சிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப தின்னாக தேய்ச்சிடக்கூடாது சப்பாத்திக்கு மாதிரி, அப்புறம் எடுக்க வராது, உப்பி வராது. ஸோ அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து தடிமனாகவே தேய்ச்சிக்கலாம். ஸோ இப்போ இதுவே நல்ல ஷேப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு ஷேப்ஸ் வேணும் அப்படின்னா ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இது மாதிரி எதையாவது வச்சு ஷேப்ஸ்க்காக நீங்கள் வந்து அதை கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நமக்கு வந்து சூப்பரான ஒரு சர்க்கிள் சைஸில் சர்க்கிள் ஷேப்ஸில் வந்து நமக்கு வந்து ஒரு ஷேப் கிடச்சிருக்குது. ஸோ அந்த ஓரத்தில் உள்ள அந்த பிசுறுகளையெல்லாம் எடுத்து நெக்ஸ்ட்டு பாலுக்கு நம்ம கேதர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை நாம் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு செப்பரேட்டாக. இன்னொரு பால் எடுத்து நான் தேய்ச்சி காமிக்கிறேன். ஒன்று எடுத்துட்டோம். இனிமேல் 1 1 2 3 நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது நமக்கு ஈஸியாகவே போயிடும். ஸோ பாருங்கள், எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி நம்ம சேர்த்துக்கணும். இதில் வந்து நான் வந்து மாவே சேர்க்கலை, கட்டையில் வச்சு எண்ணெயிலே வந்து நம்ம வந்து இது எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சிக்கிட்டோம். ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாகவும் வளவளப்பு இருக்கிறதுனால நமக்கு கட் பண்ணுறதுக்கும் தேய்க்கிறதுக்கும் திருப்பி போட்டு தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே வரும். ஸோ அதனால் நம்ம வந்து அதை நம்ம வந்து எண்ணெயிலே பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்ததையும் நம்ம எடுத்தாச்சு. அதையுமே இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் செப்பரேட்டாக வச்சாச்சு. ஸோ இதை போல் மீதம் இருக்கக்கூடிய அனைத்து உருண்டைகளையும் நம்ம கொஞ்சம் தடிமனாகவே நம்ம தேய்ச்சி வச்சு எடுத்து வச்சுக்கலாம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 11 உருண்டைகள் இருந்தது இல்லையா, அதை இப்போ நாம் அழகாக தேய்ச்சி டிஃபன் பாக்ஸ் வச்சு சர்க்கிள் ஷேப்புக்கு கட் பண்ணி வச்சிட்டோம். அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது அடிஷ்னலாக நாம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஸோ அதில் ஒரு கடாயை வச்சு ஒவ்வொரு பூரியாக நம்ம போட்டு எடுக்கணும். அதுக்கு தகுந்தாற் போல் ஆயில் நம்ம விட்டு வச்சுருக்கோம். ஏற்கனவே ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிட்டோம். ஸோ ஃபயர் இருக்குது. அதே போல் எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்குது. ஸோ அதனால் ஃபயர் அண்ட் ஆயில் ரொம்பவே சூடாக இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்க தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த ஒரு பூரியை அந்த ஒரு மாவை எடுத்து இப்போ அதில் நாம் போடலாம். பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது, நல்லா உப்பியும் வருது. ஸோ அப்படியே நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், அழகாக உப்பி வந்திருக்கு. ஸோ ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே போல் அடுத்து ஒரு பூரியும் நம்ம இப்போ போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்ததாக நாம் வந்து இன்னொரு தேய்ச்சி வச்சுருக்கிற அதை போடலாம் இப்போது. ஸோ அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அதாவது ஒரு கிரே கலரில் ஒரு ப்ரௌன் கலரில் மாறிடும், க்ரீன் கலர் இருக்காது. ஸோ அதனால் போட்டுட்டு உடனே எடுத்துடலாம். பாருங்கள், அடுத்ததையும் எடுத்தாச்சு. நாம நல்ல க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இப்போ அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஒரு பிளேட்டில். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இதே போல் எல்லா பூரி அந்த தேய்ச்சி வச்சிருக்க மாவையும் போட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான கொத்தமல்லி பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம நிறைய எடுத்துட்டோம். உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒரு 6-5 வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இன்னுமே அந்த கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சிருந்ததுனால தான் இந்த லைட் ப்ரௌனிஷ் கலர் வந்திருக்கு. இல்லைன்னா அழகான க்ரீன் கலர் வந்திருக்கும். பாருங்கள், இந்த பூரிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனியாக இருக்குது. ஸோ இதை சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்புக்கும் ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் நாம் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி பூரி நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களுமே வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து சாதாரணமாக பூரி கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுமே கலர் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. இதை நம்ம சாப்பிட்றதுனால, குழந்தைகளும் சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி இதில் நல்லா கிரைண்ட் ஆகி இஞ்சி, பூண்டு, சோம்பு எல்லாமே, பூண்டு எல்லாமே, பச்சை மிளகாய் எல்லாமே கிரைண்ட் ஆகி அந்த கோதுமை மாவோட அரைச்சி நமக்கு சேர்த்துருக்கோம். அதனால் எல்லாமே இதில் சேர்ந்துருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். ஸோ கொத்தமல்லி பூரி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நிறைகளை சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.